வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் என்னை பார்க்க வந்தார். வந்த உடனே பேங்க்கை பற்றி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சார் பேங்க் இப்படி பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க, வட்டி ஒழுங்காக கொடுக்குறதில்ல அப்படின்ட்டு நிறையா புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அவரை ஆசுவாசப்படுத்தி, உக்காருங்க சார், முதல்ல உக்காருங்க, சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சு, என்ன விஷயம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. அவர் என்ன பண்ணிடுறாரு, deposit அமௌண்ட்டு கொஞ்சம் போய் போட்டிருக்காரு. போட்டுட்டு கொஞ்ச நாள்லேயே எடுத்துட்டார். அதுக்கு அவங்க வட்டி கொடுக்கலையா, அது ஏன்னு விசாரிக்க வந்திருந்தார். உடனே அவர்கிட்ட நான் விசாரித்தேன், சார் என்னைக்கு சார் போட்டீங்க deposit அப்படின்னு. போன வாரம் திங்கக்கிழமை போட்டேன் சார் அப்படின்னாரு. அப்படிங்களா சார், சரி எவ்வளோ போட்டிங்கன்னா? 5 lakhs போட்டேன் சார். நான் ரைட்டு, சந்தோஷம். எப்போ பணம் எடுத்தீங்க அப்படிங்க. ஃப்ரைடேவே எடுத்துட்டேன் சார் அப்படின்னாரு. மண்டே போட்டு ஃப்ரைடே எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார் அப்படின்னு. அந்த 5 நாள் இருக்கு இல்லைங்க சார், அந்த 5 நாளைக்கு அவங்க வட்டி கொடுக்கணும்ல சார், அவங்க 5 நாளைக்கு வட்டி கொடுக்கல, வட்டி 5 நாளுக்கு வராதுன்னு சொல்லிட்டாங்க சார். இது ஏமாத்துகிற வேலை தானே சார். 5 நாள் 5 லட்சம் ரூபா அவங்க பேங்க்கில் இருந்ததுன்னா அவங்க வட்டி எனக்கு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்ட்டு கேட்டார். ஓ, இதுதான் ப்ராப்ளமா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நான் சொன்னேன், இல்லை சார், பேங்க்கில் வட்டி கொடுக்குறதுன்னா அந்த அமௌண்ட்டு மினிமம் இத்தனை நாள் அங்கே பேங்க்கில் இருக்கணும்னு இருக்குது சார். அத்தனை நாள் இருந்தால் தான் அவங்க மினிமம் இத்தனை நாள் இருந்தால் தான் வட்டி கொடுப்பாங்க சார். அது கம்மியாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க சார் அப்படின்னு சொன்னேன் நான். எத்தனை நாள் சார் இருக்கணும் மினிமம் அப்படின்னு கேட்டார். மினிமம் 7 days இருக்கணும் சார். நீங்கள் deposit எது பண்ணாலும் சரி மினிமம் 7 days இருக்கணும். 7 days இருந்தால் தான் உங்களுக்கு வட்டி எலிஜிபிள். 6 நாளோ 5 நாளோ 4 நாளோ நீங்கள் எவ்வளோ போட்டிருந்தாலும் சரி, கோடி கோடியாக பணம் போட்டிருந்தாலும் அதுக்கு வட்டி இல்லை சார். மினிமம் வந்து 5 நாள் இருக்கணும் சார், 7 நாள் இருக்கணும் சார் அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா சார், அதனால தான் வட்டி எலிஜிபிள் இல்லைன்னு சொன்னாங்களா? ஆமாங்க சார். சரிங்க சார், எனக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு, ஏன் உங்கள் வட்டி கொடுக்க மாட்டேன்றாங்க, ஏமாத்துறாங்களா என்ன அப்படின்ட்டு தான் உங்களை கேட்டால் தெளியும் அப்படின்றதுக்காக தான், ஒரு தெளிவு பிறக்குன்றதுக்காக தான் உங்களை கேட்க வந்தேன் சார். ரொம்ப thanks sir அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டார். ஸோ இந்த விஷயம் நம்ம கூட நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். மினிமம் 7 days இருந்தால் தான் வட்டி வரும். நம்ம எவ்வளோ பணம் போட்டாலும் சரி, டெபாசிட்டுன்னு பண்ணால் மினிமம் 7 days பேங்க்கில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதுக்கு வட்டி வரும். 4 நாள் 5 நாள் அப்படிலாம் போட்டால் அதுக்கு வட்டி வரவே வராது. நம்ம நினச்சிருப்போம் ஒரு மாதம் போடலாம், ஒரு வருஷம் போடலாம் அப்படின்னு நினச்சி நம்ம போட்டு வச்சுருப்போம். ஆனால் நமக்கு இந்த திடீர்னு அது தேவைப்பட வேண்டியது, அது தேவைப்படுறதா இருக்கும். அப்போ நம்ம உடனே கூட எடுத்துருவோம். ஒரு 4-5 நாள் தான் இருக்கும், உடனே நம்ம எடுத்துருவோம். அவசரமாக எங்களுக்கு தேவைப்படும் சார்னு எடுத்துருவோம். ஸோ அந்த 4-5 நாளுக்கெல்லாம் அவங்க வட்டி கொடுக்க மாட்டாங்க.
மினிமம் 7 டேஸ் இருந்தால் தான் வட்டி கொடுப்பாங்க. அது அந்த நண்பருக்கு சொன்ன உடனே அவர் சரிங்க சார்னு போயிட்டார். இது மாதிரி நம்ம நண்பர்களுக்கும் தெரியாமல் இருக்கலாம். சின்ன விஷயந்தான் இது, வீடியோ போடுற அவ்வளோ இல்லை, சின்ன விஷயந்தான். இருந்தாலும் அந்த சின்ன விஷயம் கூட நம்ம நண்பர்களுக்கு தெரிஞ்சால் அவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.